வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு எங்களோட காலை கிரவுண்டுக்குள்ளே கொழும்பு துறைக்கும் குருநகர் எங்களோட இளைஞர் பொடியங்களுக்கும் கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. இதை பிரான்ஸில் இருக்கிற ஜெனி வந்து இந்த எடுத்து போட சொல்லி சொன்னார். இப்போ அடித்து ஒரு கொஞ்சத்தை எடுத்து போட்டு விட்றோம் பாருங்கள். கொழும்பு துறைக்கும் குருநகர் அணி கிரிக்கெட் அணி விளையாடிக்கிட்டு இப்போ வராங்க. இப்போ வந்தனான் பாருங்கள், வீரர் வந்துட்டுருக்கிறார். இதில் எது கொழும்புத்துறை அணி எது குருநகர் அணி என்று எனக்கு தெரியலை. எல்லோரும் ஒரே ஜேசிமாக இருக்குது. இப்போ தான் வந்தனா அவர் அடித்து சொன்னாப்புல எடுக்கிறதுக்கு இதில் கூப்பிட்டு தான் கேட்கணும் இது எந்த அணி என்று பார்ப்போம். இதுதான் எங்களோட குருநகர் அணியாம் பாருங்கள். இப்போ கூப்பிட்டு எல்லாரையும் வழியாக விட்டு எடுக்கிறோம். இது குருநகர் அணி, குருநகர் வீரர்கள் நிற்கிறாங்க, கிரிக்கெட் பிளேயர்கள் பாருங்கள்.
சும்மா இருந்தாலே எங்களுக்கு தெரியும்.
இல்லை இது என்ன எவ்வளோ ஃபைனலாக விளையாடுறீங்க? மூணு மேட்ச் விளையாடினே இந்த ஒரு நாள். இப்போ நான் முதல் மேட்ச்சு ஆறு. இப்போ என்ன ரன் போயிருக்கு?
82 அடிச்சாங்க.
82 அடிச்சிருங்க. 81 61. இனி அடுத்த அடுத்த இருக்குதா? சரியா மெல்லுவீங்க என்ன?
சும்மா இல்லை,
மெல்லாமல் கப் எடுக்கக்கூடாது என்ன? அது சரி, அது சரி.
தோல்வி என்ன வேற விஷயம்.
அது சரி, கட்டாயம். சரி, குருநாதனி வெற்றி பெற வாழ்த்துக்கள். வேறு என்ன சொல்கிறீங்களா? வேறு என்னய்யா, என்ன பேர் உங்களோட அணியோட? ஆ, ஜேசியில். ஓகே. சரி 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 சரி. உங்களுக்கு சொல்லிட்டீங்க உங்களோட பேரை. ஆ, உங்களோட ஜேசியிலே பேர் கிடக்கு தானே, பிரச்சனை இல்லை தானே. மற்ற என்னன்னு தானே இப்போ முதல் ஆட்டம் என்ன, முதல் சுற்று என்ன மாதிரியா? தோல்வியா? சரி, ரெண்டாவது சுற்று கட்டா. ஆ, ஆறு ஓனர்.
ஓனர் வந்துட்டே நீ வெல்லுவோம்.
சரி, இல்லை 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 இல்லை. சரி, வெற்றி பெற வாழ்த்துக்களா, வெற்றி பெற வாழ்த்துக்கள். சரியா? இந்த அணிக்கும் குருநகர் அங்கால இருக்கிற அணிக்கும் மோதிக்கின்றிருக்கிறார்கள். முதல் சுற்று குருநகர் அணி வென்றிருக்கு. ரெண்டாவது சுற்று வந்து யார் வெளில போகிறோன்னு தெரியலை. வீரர்கள் வெற்றிகள் தோல்விகள் தெரியும் தானே. கிரிக்கெட் விளையாடுறாங்க, சந்தோஷமாக விளையாடிக்க நிற்கிறான். இது எங்கட குருநகர் காலைக்கு நடக்குது இந்த மச்சு பாருங்கள். குருநகர் கிரவுண்டை பாருங்கள். இதான் எங்கட குருநகர் காலை கிரவுண்டு மாதிரி லைட் போட்டிருக்கு, நல்லா.
இது எங்களோட குருநகர் அணி.
ஓ, கிளீனான பால் கொடுத்த. ஏன்னா அங்கே யாரையும் போட்டோம், நம்ம கிளீனான பால் கொடுத்தோம்.
இந்த கப்பு தான் வெற்றி பெறுற ஆட்களுக்கு. இந்தியாவில் இருக்கிற கப்பு, ரெண்டாவது கப்பு. மற்ற ரெண்டு டீமும் தான் விளையாடுது. பெஸ்ட் பிளேயர் கொண்டு இருக்காங்க. மற்ற பால் இந்த கப்பு ஆறு பாடிமீன் அணி தூக்குதோ இல்லாட்டி மற்ற அணி தூக்குதோ தெரியல. பாருங்க.
சூரத் தான் ரெண்டு சிக்ஸும் ஒரு பவுண்டரியும் அடிச்சான்.
குருநகர் அணி குருநகர் கிரிக்கெட் பிளேயர் தூக்குறாளோ இல்லாட்டி மற்ற டீம் தூக்குதோ தெரியல. பாருங்கள் இந்த கப்பு. இது வந்து பிரான்ஸில் இருந்து ரனி அடிச்சு சொன்னவர் இந்த வீடியோ போய் எடுக்க சொல்லி கட்டாயமாக ஒரு எடுத்து போடுங்கண்டாக்கா வந்த நான் இப்போ இதை எடுக்கிறதுக்காக. இதை தான் நிகிரியில் நிற்கிற எங்களோட குருநகர் வீரர் நிற்கிறார் பாருங்க.
இல்லை இல்லை, உங்க யூடியூப்ல அப்டேட் ஆகுமான்னு நினைக்கிறேன். நான் எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான், பாப்போம். என்னண்ணா?
சுவந்தன் மட்டும் தான் ஒழுங்கா ஃபீல்டிங் செஞ்சோம்.
இந்த எடுக்கிறான்.
குருநகர் அணி ஃபீல்டிங் பண்ண போது இந்த கிரவுண்டுக்கு இறங்குறா பாருங்களா. மற்ற அணி பேட் பண்ண போது இவன் ஃபீல்டிங் செய்ய போகிறா. கிரிக்கெட் மச்சை வந்து நாங்கள் ஃபுல்லாக எடுக்கலாம் என்ன சொன்னால் டைம் எடுக்கும், சரியான டைம் எடுக்கும். அதால் ஒரு கொஞ்சம் வீடியோ எடுத்து உங்களுக்கு எங்களை வீரர்கள் போகிறாங்க பாருங்கள். குருநகர் வீரர்கள் அடுத்த அணி பேட் பண்ண இந்த முறைங்கையில் நாங்கள் அதையும் காட்டி உங்களுக்கு கொஞ்சம் இதையும் காட்டி இதோட இந்த காணொலியை இன்னொரு கொஞ்சம் தலை முடிச்சு விடுவேன் பாருங்களா. யார் வெளில போகிறன்றது ரெண்டு தான் பார்க்கணும். அவ்வளோ நேரத்துக்கு என்ன டைம் காணாது. இங்கே இரவு 8:45 ஆகுது, 8:30 ஆச்சு, 8:45 ஆகுது. இதில் பேட் பண்ணுற டீம் இறங்குது பாருங்க. என்னையா அடுத்த அணி இங்கே நிற்கிறாங்க, பேட் பண்ணுறதுக்காக இதில் நிற்கிறாங்க. பாருங்க, எங்கட குருநாகல் இன்டர் பண்ணுற இடம், உள்ளுக்கு வர வாசலாக, காலைக்கு வர வாசல் நல்லா இருக்கு. எத்தனை மணி செல்லும்? 12 மணி செல்லுமா? மற்ற அணி பேட் பண்ண போது பாருங்க. குருநாகல் அணி முதல் சுற்று வந்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது சுற்று போல் போடுறாங்க. கேட்ச் பிடிச்சிட்டாங்க. முதல் போல்லையே ஆள் அவுட்டாக போயிட்டு இந்த அடுத்த ஆள் போகிற பேட் பண்ணுறது பாருங்கள். அவுட் ஆனால் வழியால் வரேர், இவர் உள்ளே போகிறேர். இந்த அவுட் ஆனால் இங்கே வரேர், பச்சை டிஷர்ட்டோட போகிறவர் உள்ளே போகிறார் பேட் பண்ணுறது. ஒரு போலிலே கேட்ச் பிடிச்சிட்டாங்க. இவர் இப்போ அவுட்டாக வந்து வெளியால் வரேர். இந்த குருநாகல் அணி போல் போட போது ரெண்டாவது போல்.
லாச்சன் எப்படி இல்லை நடுவன் கவரம் அப்படி வா. அண்ணாஜி.
விக்கெட்ஸு அடுத்தாலும் அவுட் போல இருக்குது. அந்தாண்டு இருக்கிறார். ஒரு ஓவருக்குள்ளேயே 2 பேர் அவுட் ஆகி விட்டார் குருநகர் அணி. அவர் வாரேர், இங்கே இவர் போகிற பேட் பண்ணதுக்கு மற்ற போகிறார் பாருங்க. இந்த போகிறார் பேட் அவர் போய் கண்டுக்கிற இவர் அவுட் ஆகி ஒளியால் வாரேர். பால் போடுறேன். விக்கெட்ஸ் என்ன ஒரு ஓவருக்கே 3 பேர் அவுட் ஆக்கி விட்டார் குருநகர் அணி. விக்கெட்ஸ் விழுந்துட்டு 3 பேர் அவுட் ஒரு ஓவருக்குள்ளே. அடுத்து இவர் வெளியால் வாரேர், அவர் போகிறார். 7ஆம் நம்பர் போகிறார். இப்போ இவர் வந்துட்டார். 8ஆம் நம்பர் வெளியால் வந்துட்டார். நம்பர் போடுறா. அநேகமாக குருநகர் அணி வெல்ல சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ஓவருக்குள்ளே 3 பேர் அவுட் ஆகிட்டா என்ன இருக்கா அமெரிக்கா போல இருக்குது. அது மட்டும் நாங்கள் வீடியோ எடுக்க இயலாது. கொஞ்சம் தடுத்து விட்டுட்டு இப்போ இரவு 8:45 ஆச்சு, 9 மணி ஆகுது. 8:45 ஆகுது. இவங்க இரவு 12 மணி கிட்ட விளையாடுவாங்க போல இருக்குது. நான் நின்று பார்க்க இயலாது. என்னோட கொஞ்சம் நேரம் தான் இந்த காணொலியை முடித்து விடுவோம். பாருங்கள், முதல் ரவுண்டு பாடிமீன் அணிக்கு வச்சு இப்போ ரெண்டாவது அணி விளையாடி கண்டிருக்கிற. அடுத்தது பாடிமீன் தான் வெல்லும் போல இருக்குது. 4 பேர் அவுட்டாக போயிட்டாங்க.
அல்லப்பா. ஈஸி.
கெச் பிடிச்சிட்டாங்க. இந்த அடுத்த ஆள் போகிறார் பாருங்க. அவர் வந்து வழியால் வர, மற்ற ஆள் வார. இதோட அஞ்சாவது ஆள் போல இருக்கு. இவர் வழியால் வர, மற்ற ஆள் பேட் பண்ண போகிறார். இவர் அவுட் கெச் பிடிச்சி. இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிக்கெட் ரசிகர் மேலே நிற்கிறார் பாருங்க. அவரோட அணி தலைவர் மேலே தான் நிற்கிறாங்க. அஞ்சாவது ஆள் அவுட்டு. ஏழாம் நம்பர் இப்போ திருப்பி போகிறார். கேப்டன் தான். இந்த இவர் தான் அவுட்டில், இவர் அவுட் பண்ணிக்க வாரேன். மீண்டும் கொஞ்ச நேரம் பிடிக்க சின்னபடியாக பிடிச்சா நிற்கிறேன். இதோட இந்த காணொலியை முடிச்சு விடுவோம். போல்.